It's சினிமாவில் என்ன எப்படியெல்லாம் என்ன பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, bigg boss season 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Jacqueline க்கும் மஞ்சரிக்கும் வந்து செமையான ஒரு சண்டை வரும் போல். இப்போ அதை பற்றின ஒரு டிஸ்கஷன் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போது வந்து சச்சனா, அன்ஷிதா, அதுக்கப்புறம் Jacqueline இவங்க 3 பேரும் 11,000 ரூபாய்க்கு போய் பர்ச்சேஸ் பண்ண போய் 12,140 ரூபா, 12,040 ரூபாய்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த ஒரு விஷயம் வந்து பயங்கர பெருசாக வந்து வெடிச்சிருச்சு. ஸோ ஏன் இப்படி தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் கேப்டனாக இருக்கிற Manjari அவங்களோட பாயிண்ட்ஸையும் வந்து எடுத்து வைக்கிறாங்க. அவங்க சொல்லிட்டு போனதுக்கப்புறமா பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா Jacqueline வந்து சரமாரியாக வந்து பயங்கரமாக வந்து மஞ்சரியை வந்து தாக்கி பேசுகிறாங்க. ஃபர்ஸ்ட்டு தயவு செஞ்சு அவங்கள சும்மா இருக்க சொல்லி, எதுக்கு சும்மா நொய் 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 நொயின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க, அரிசி மட்டும் வந்து எடுக்க சொல்ல வேண்டியது தானே, அவங்க வந்து இப்போ இவ்வளோ குறை சொல்கிறாங்களா, நம்ம அதை எடுத்துட்டோம் இது எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது நெய் எதுக்கு அவங்க கேட்டாங்க, நெய் அவ்வளோ என்ன முக்கியமாக, அரிசி மட்டும் எடுத்துட்டாங்கன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க பேசுகிறது ரொம்ப எனக்கு இரிட்டேட் ஆகுது, யாருமே வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க அவங்க பேசும்போது அப்படிங்கிற மாதிரி வந்து Manjari மேலே ஒரு கம்ப்ளைண்ட். அதே மாதிரி 3000 ரூபாய்க்கு வந்து போகிற 3 பேரும் 3000 3000 3000 எடுக்கணும்னு பிளான் பண்ணதே அவங்க தானே, அப்போ ஏன் அவ்வளோ கத்துறாங்க அவங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை சாச்சனா போனதுக்கு அவங்க உடன்பாடு இல்லை, அப்போ சாச்சனாவை வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியல, அப்போ அவங்க எங்கே போனாங்க அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க கேப்டன் ரவுண்டிங் வந்து போயிருந்தாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, ஆமாம் அப்போ கேப்டன்லேயே இருக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி Jacqueline ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா தேவையில்லாமல் வந்து அவங்க பேசிகிட்டே இருக்காங்க, எல்லாத்துக்குமே குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஜாம் தடவக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அப்போ அது எவ்வளோ ஜாம் தடவுறாங்க அப்படின்னு தடவும் போதே யார் தடவுனாங்களோ அப்பயே சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி சம்மந்தமே இல்லாமல் அன்ஷிதா சொன்னதை வந்து Manjari சொன்ன மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. உடனே அவங்க கரெக்ட் பண்ணாங்க சுற்றி இருந்தவங்க, ஏய் அதை அன்ஷி சொன்னது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இல்லை எனக்கு கோவமாக வருது, ரொம்ப நானே வந்து ஆல்ரெடி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன், தப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாத்துக்கும் வந்து குறை சொல்லிட்டு இருந்தால் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து Jacqueline பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா bigg boss அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.